இன்றைக்கி நம்ம சேனலில் சிவானந்தர் பொன்மொழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களது எண்ணத்தை வைத்தே எதிர்காலம் நிர்ணயமாகிறது. பறவை விலங்குகளிடமிருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். கற்பனை பயத்திற்கு இரையாகி விடாதீர். மன நிதானத்தை இழக்காதீர். அது அறிவை இழப்பதற்குச் சமம். உங்களது சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கட்டும். சென்றதை நினைத்து வருத்தப்படாதீர். வாழ்க்கையை புதிதாகத் தொடங்குங்கள். மன நிறைவே பெரும் செல்வமாகும். வாழ்க்கையும் நேரமும் விலைமதிக்க முடியாதது. தெய்வீக எண்ணத்தால் உங்களது மனதை நிரப்புங்கள். உங்களது செயலே பிரச்சனைக்கு காரணம். உண்மை பொய்யை பிரித்து அறிய கற்றுக்கொள்ளுங்கள். கடவுள் உங்களை சோதிக்கிறாரா? கவலைப்படாதீர். அவர் அருள் புரியப் போகிறார். அறிவை விட பக்தியே சிறந்தது. உங்களை அறிந்தால் நீங்கள் விரும்பியதைப் பெறலாம். உண்மையாக இருங்கள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கை சிறியது, காலமோ பெரியது. நேர்மையை ஒருபோதும் கைவிடாதீர். இன்னைக்கு நம்ம சிவானந்தர் பொன்மொழிகளை பற்றி தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாபாய்.